இந்த வீட்டுல யாருக்குமே பொறுப்பு கிடையாது. நான் தான் எல்லா வேலையும் செய்யணும். ஒரு வீட்டுக்கு ரெண்டாவது மாப்பிள்ளைனா அவன் அந்த வீட்டு அடிமைன்னு அர்த்தமா?
ஏன் இப்படி சலிச்சுக்கிறீங்க?
பின்ன என்னடி கடிகாரம் நின்னு போயிருக்க, யாருக்காவது சாவி கொடுக்கணும்னு தோணுச்சா? அதான் உங்க அக்கா புருஷன் இந்த வீட்டு மூத்த மாப்பிள்ள, அவன் எப்ப பார்த்தாலும் மாமனாருக்கே சாவி கொடுத்துட்டு இருக்கான ஒழிய கடிகாரத்துக்கு சாவி கொடுக்கறது காணோம். ச ச ச ச ச.
மாப்பிள
மாமா இத வந்துட்டேன் மாமா. ஐயோ
என்ன எங்க ஒரே சத்தம்?
ஒண்ணுமில்ல மாமா, நீங்க கூப்பிட்டீங்கன்னு ஓடி வந்தேன்.
எப்ப கூப்பிட்டாலும் ஏதோ ரயில் ஆக்சிடென்ட் ஆன மாதிரி அடிச்சு புடிச்சு ஒரு சத்தத்தோட வர்றீங்க. மாமனார் கிட்ட மரியாதை இருந்தா போறோம், பயம் வேண்டாம். ஆமா, ஹால்ல கடிகாரம் சரியா ஓடல, கீ கொடுக்கணும். என்ன காதுல விழுந்துதா?
ஏற்கனவே விழுந்துருச்சு மாமா.
ஐயோ, கடிகாரம் எப்படி உடைஞ்சது?
என் மேல தப்பு ஒண்ணும் இல்ல மாமா. மாமா மாமா இதுதான் மாமா கடிகாரம். நான் இப்படி புடிச்சுக்கிட்டு சாவி கொடுத்துக்கிட்டே இருந்தேன் மாமா. அங்கிருந்து பாஸ்கர்னு உங்க குரல் கேட்ட உடனே பயந்து அவசரத்துல அங்கேயே வச்சுட்டு ஓடி வந்துட்டேன் மாமா.
அட
ஒண்ணு இல்ல மாமா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர் சொன்ன மாதிரி உப்பு இல்லாம பத்தியமா டிஃபன் பண்ணி வச்சிருந்தேன். அதை சின்ன மாப்பிள்ள சாப்பிட்டுட்டு என்னையா டிஃபன் இது, சொறி நாய் தான் சாப்பிடணும்னு சொல்றாரு மாமா.
அப்படியா சொன்னீங்க?
உங்களை நான் சொரிநாயின்னு சொல்லவே இல்லை மாமா. சொரிநாயினா தெரு தெருவா சுத்தும், நீங்க அப்படியா சுத்துறீங்க? சொரிநாயினா எச்ச சோத்துக்கு அலையும், நீங்க அப்படியே அலையறீங்க. சொரிநாயினா விளக்கு கம்பத்தை பார்த்தா ஒரு காலை தூக்கிட்டு நிக்கும், நீங்க அப்படியா தூக்கிட்டு நிக்கிறீங்க? சொரிநாய்க்கு மாப்பிள்ளைங்க கிடையாது மாமா, உங்களுக்கு ரெண்டு மாப்பிள்ளைங்க. இப்ப சொல்லுங்க, நீங்க சொரிநாயா?
போது நிறுத்து. இப்பவே பத்து தடவைக்கு மேல சொறி நாய் சொறி நாய்ன்னு சொல்லிட்டேன். எனக்கே லேசா அங்கங்க அரிக்கிற மாதிரி இருக்கு.
தண்டே தண்டே,
என் முழு பேர் சொல்லி கூப்பிடியா? என் பேர் தண்டபாணி, ஜோசியர் கம் தரகர். அடாடா, அந்த கோடீஸ்வர விட்டு மருமகங்கிற கலை உன் முகத்துல தாண்டவ மாறுதியா?
யோ சும்மாரியா, கழுத்த இருக்காத. கோடீஸ்வரன் வீட்டு வர்றேன், உக்காந்த இடத்துலயே சாப்பிடலான்னு என்ன ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சு இப்ப என் நிலைமை என்ன தெரியுமா? சாப்பிடவே உட்கார விட மாட்டேங்கிறானுங்கய்யா.
Any problem?
Lot of problem, daily problem, different different problem. யோ எனக்கு நீ பண்ண பாவத்துக்கு ஏதாவது பிராயச்சித்தம் பண்ணித்தான் ஆகணும்.
புரியலையே.
யோ உஷா உஷான்னு எனக்கு ஒரு மச்சி வச்சிருக்காயா, அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்கணும்.
தையல் மிஷின் இருக்கா?
பையன் படு சாமர்த்தியசாலியா இருக்கணும். நான் சொல்ற ஆள் கண்ணுல விரல விட்ட வாட்டணும்.
தரகரே, ஏயா தரகரே, தொழிலை மாத்திட்டீரா? பொண்ணு பார்க்க சொல்லி எத்தனை நாளாச்சு?
அவசரப்பட்டா எப்படிங்க? கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர்.
நாங்க என்ன ஐயாயிரம் பயிர் சொன்னோம்?
ஐயய்ய, இங்க என்ன விவசாய நிகழ்ச்சியா நடக்குது? பொண்ணு என்னாச்சு?
உங்களுக்கு சூட்டபிளா ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன். பேரு வடிவாம்பா. அகலத்துல பார்த்தாலும் நீளத்துல பார்த்தாலும் அழகாவே இருப்பா. நாற்பது வயசு ஆகுது. அந்த வயசுக்கு நர கொஞ்சம் ஜாஸ்தி.
நாற்பது வயசே ஜாஸ்தி, இதுல நிறம் ஜாஸ்தியா இருந்தா என்ன?
இங்க பாருங்க, நான் சொல்றத கவனமா கேட்கணும்.
இந்த பாம்பாட்டுறதை எப்ப நிறுத்துவீங்க?
அது இல்லைங்க,
ஐயோ,
தினசரி அந்த பொண்ணு இருபத்தஞ்சாம் நம்பர் லேடி ஸ்பெஷல் பஸ்ல தான் போகும். ஜன்னல் ஓரமா தான் உட்கார்ந்துருக்கும். எச்சிட்டு போறதுக்கா? அது இல்லைங்க, அந்த பொண்ணு ஓடுற பஸ்ல பிறந்தது, அதனால அப்படி ஒரு சென்டிமெண்ட்.
நல்ல வேளை பஸ்ல பிறந்துச்சு. ஏரோப்ளேன்ல பிறந்திருந்தா என்ன செலவாகும்? மேலதான் போய் பார்த்திருக்கணும்.
பொண்ணு பிடிச்சிருந்தா சொல்லுங்க, அடுத்த முகூர்த்தத்திலே முடிச்சிருவோம்.
பொண்ணை பாக்கணுமே. பொம்பளை பஸ்ல ஆம்பளை ஏத்த மாட்டான், எப்படி பாக்குறது?
அட அதை எப்படியாவது பாத்துக்கலாம்.
வாடா போகலாம்.
ஏங்க என்ன ஏன் எதிர்காலத்தை நீங்க எடுத்துட்டு போறீங்க?
இதை எடுத்துட்டு போனா நாங்க பிச்சைக்காரன் ஆயிருவோம். லேடிஸ் பஸ் வருது, லேடிஸ் பஸ் வருது.
Ticket ticket.
நீ எடு.
ஏன் உங்ககிட்ட காசு இல்லையா?
சில்லறை எடுப்புல இருக்கு, எடுக்கணும்னா எல்லாத்தையும் அவுக்கணும்.
இப்படி ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி இறுக்கி புடிச்சிருவியே.
ரெண்டு தேனாம்பேட்டை.
இருக்கிறதே ஒரு தானம் பட்ட.
கொஞ்சம் மூடிட்டு சும்மா இருக்கிறியா?
என்ன ஆம்பளை குரல் கேக்குது?
நீங்க பேசினா உங்க குரல் தான் கேட்கும்.
ஆஹா, பணத்து கொடுமா.
என்ன அன்பான கண்டக்டர்.
உன்ன மாதிரியே.
இந்த அப்படி
எங்கடா அந்த வடிவாம்பாள்?
அதோ பார், தலை முழுக்க வெள்ளையா ஒரு பார்ட்டி உட்காந்துருக்கே, அதான். நீ மை வாங்கி கொடுத்தே ஏழை ஆயிருவ. இதுக்கப்புறம் உனக்கு ரெண்டாம் கல்யாணம் தேவையா?
வெள்ள முடிய பத்தி கவலையே இல்ல. கன்னத்துல பாத்தியா கவர்ச்சிகரமான குழி. உம்
இருபது வயசுல விழுந்தாதான் அது கவர்ச்சிகரமான குழி, நாற்பதுல விழுந்தா டொக்கு.
டொக்கோ டக்கோ அதை டிக் பண்றா. பேக்ரவுண்ட் நல்லா இருக்கு.
இந்த பேக்ரவுண்ட்லாம் நான் சித்தின்னு கூப்பிட விரும்பல, ஏன்னா நம்ம பேக்ரவுண்ட் நல்ல பேக்ரவுண்ட். வண்டியை நிறுத்த போறேன். ஓல்டன்.
ம்
ஆம்பளைங்களா?
ஆம்பளை குரல் நீ வச்சுக்கிட்டு ஆம்பளைங்கிற?
யோ, பொம்பளை வண்டியில ஆம்பளை நீங்க ஏன் ஏறுனீங்க?
ஏன் ஆம்பளை நீ ஏறி நிக்கல? யோ, நிறைய ஆம்பளைங்க உள்ள இருக்காங்க, செக் பண்ணு.
அது எங்களுக்கு தெரியும். இறங்கியா இறங்கியா
அப்பா தொல்லை தீர்ந்துச்சு.
இறங்கியா இறங்கியா போல ரைட்.
போ.
அட போயா.
என்ன சார் வேணும்? ரெண்டு காஃபி கொண்டு வா.
ஒருத்தர் தானே சார் இருக்கீங்க?
யோ, காபி சாப்பிட போறது நானு, துட்டு கொடுக்க போறது நானு. மூணு கூட காப்பி நீ போய் கொண்டாயா. ஏண்டா உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே நீ அந்த வார்த்தையை கேப்ப? உன் கூட அக்கா தங்கச்சி எதுவும் பிறக்கலையாடா? சொல்றா சொல்றான்னா.
என்ன சார், என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? இவன் என்ன தெரியுமா சார் கேக்குறான்? உங்களுக்கு அந்த ப்ளூ ட்ரெஸ் போட்ட பொண்ணுக்கும் ஜோடி பொருத்தம் பிரமாமா இருக்கு, நீங்க வேணா போய் அதுகிட்ட அப்ரோச் பண்ணுங்கன்றா சார். இந்த வார்த்தை அந்த பொண்ணு காதுல விழுந்தா என் மரியாதை என்ன சார் ஆகுது?
அப்படியா?
பாத்தீங்களா, நான் பயந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கே நீங்க ஃபீல் பண்றீங்களே. இன்னும் அவன் கேட்க சொன்னதெல்லாம் நான் உங்ககிட்ட கேட்டிருந்தா உங்க கண்ணே கலங்கி இருக்கும். கலங்கிட்டே வருதே.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க,
அதை விடுங்க. எனக்கு உங்க மேல காதல் வந்ததுன்னா நான் நேரடியா உங்ககிட்ட வந்து கேட்க போறேன், நீங்க ஓகே சொல்ல போறீங்க. உங்களுக்கு என் மேல காதல் வந்ததுன்னா நீங்க நேரடியா வந்து என்கிட்ட கேட்க போறீங்க, நான் ஓகே சொல்ல போறேன். இவன் யாருங்க நடுப்புற சுண்டக்கா மீடியேட்டர்?
ஏதோ தெரியாம சொல்லிட்டான், விட்டுருங்க.
இப்ப சொல்றீங்க வீட்டுக்கு போகணும்னு உங்க மனசு அப்படியே அலபாயும், ராத்திரிலாம் தூக்கம் கெடும், டென்ஷன் ஆவீங்க, என்ன பாக்கணும்னு மறுபடியும் ஏங்குவீங்க. ஏங்கணும். இவ்வளவுக்கும் காரணமான இவனை நாம சும்மாவே விடக்கூடாது. இந்த ஹோட்டல் முதலாளி யாரையோ?
நான் தான் முதலாளி.
என்னங்க கிளீன் பண்ற பையனை இந்த மாதிரி வளர்த்து வச்சிருக்கீங்க?
நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டா இருந்தேன். நீங்க சொல்றது ரொம்ப தப்பு.
என்ன முதலாளின்றதால பையனுக்கு சப்போர்ட் பண்றீங்களா?
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி இந்த பையன் சொல்லியே இருக்க மாட்டான். ஏன்னா இந்த பையன் ஒரு ஊமை.
நான் சொல்றதை எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. எனக்கு இவன மாதிரியே ஒரு தம்பி இருந்தான், அவனும் ஊமை. அவனை பேச வைக்க நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. கடைசியில அவன் செய்யாத திருட்டு அவன் செஞ்சான்னு நான் போய் சொன்னேன். அந்த அதிர்ச்சியில அவன் பேசிட்டான். அதே மாதிரி இந்த தம்பிய இன்னைக்கு அதிர்ச்சியில பேசிடுவான்னு நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன். தம்பி உனக்கு அதிர்ஷ்டம் இல்லையேடா, அதிர்ஷ்டம் இல்லையே.
சார், உங்க இறக்க குணத்தை பார்த்து நான் ஊமையாயிட்டேன். You really great. Sir, கடைசியில நீங்க தானே வாசு?
முதல்ல இருந்தே நான் தாம்மா வாசு. நீ யாரு?
நான் தான் சார் உஷா.
நீ என்ன பிடி உஷாவா எல்லாரும் தெரியறதுக்கு?
அது இல்ல சார், அன்னைக்கு நான் உங்களை ஹோட்டல்ல மீட் பண்ணேனே.
ஹோட்டலுக்கெல்லாம் போற அளவுக்கு நான் கெட்ட பையன் இல்லம்மா.
ஐயோ, அன்னைக்கு ஒரு ஊமை பையனை நீங்க பேச வைக்க ட்ரை பண்ணீங்களே.
ஓ, நீ தானே அந்த உருப்படியே?
ஆ, thank you sir.
உட்காரு. அப்புறம்
சார், நான் உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் பாஸ்கரோட ரிலேட்டிவ் சார்.
பாஸ்கரோட ரிலேட்டிவா? அவன் என்ன உயிரோடு இருக்கானா? அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போது அல்சர் வந்துச்சு, காலேஜ் படிக்கும்போது கேன்சர் வந்துச்சு. அந்த கணக்கு பிரகாரம் பார்த்தா அவன் இந்நேரம் போய் சேர்ந்துக்கணுமே.
சார், நான் சொல்றது அடையார் பாஸ்கர், என் அக்காவோட வீட்டுக்காரர்.
ஓ,
என்ன அவர் தான் உங்களை பார்க்க சொல்லி அனுப்புனாரு.
நீங்க டிவி ஸ்டேஷன்ல வேலை பாக்குறீங்களாமே?
யார் சொன்னது? ஆ ஆமா, நான் டிவி ஸ்டேஷன்ல தான் வேலை பாக்குறேன். உங்களுக்கு நான் என்ன பண்ணணும்?
பெருசா ஒண்ணு இல்ல சார், நான் டிவில நியூஸ் ரீடிங் அப்ளை பண்ணிருக்கேன். அதுக்கு நீங்க கொஞ்சம் சிபாரிசு பண்ணணும்.
இதனாலதான் அந்த நாடே கெட்டு போச்சு. ஒருத்தன் தான் கடமையை கண்ணியமா செஞ்சுக்கிட்டு இருந்தா அவன் கட்டுப்பாட்டையே குலைச்சிறீங்களே, எதுக்கு எடுத்தாலும் சிபாரிசு.
சார், நான் ஒரு நாளாவது டிவில நியூஸ் படிக்கலன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் மூஞ்சில நான் முழிக்கவே முடியாது சார். அவங்க எல்லாம் என்ன கேவலமா பேசுவாங்க.
ஐயோ பாபா பாபா பாபா, இந்த பாரு, நீ வேற பாஸ்கரோட ரிலேட்டிவ்ன்ட்டு உனக்கு செய்யாம நான் யாருக்கு செய்ய போறேன்? எந்திரி. அது அழக்கூடாது, அழக்கூடாது, கொஞ்சம் சிரி. இதுக்கு அழகிய பெட்ரு. இந்த பாரு ஒரு கண்டிஷன், என்னை தேடிட்டு நீ எதனா டிவி ஸ்டேஷன் பக்கம் வந்துட போற.
ஏன் சார்?
நான் அங்க இருக்க மாட்டேன். இருக்க மாட்டேன்னா என்ன, அப்படியே நியூஸ் கலெக்ட் பண்ண வெளில வெளில போயிருப்பேன்.
சார், இனிமே நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன்.
முதல்ல இப்படி பக்கத்துல உட்காரு. உன்ன மாதிரி டிக்கெட் தான் நான் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன். ஏமா உன் தமிழ் எப்படி, உன் குரல் வளம் போக்குவரத்துலாம் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஆ, இந்த கொட்டை இடத்துல போட்டுக்கிறது படி.
வாலிப வயோதிக அன்பர்களே, இல் வாழ்க்கையில் சோர்வா?
நிறுத்துமா. முதல் முதல் படிக்கிற சிட்டுக்குருவி எழுத்த பச்சை படிக்கிறது. வேற ஏதாவது சிரிச்சிங்கன்னா படி.
Okay sir. Kollam ரயில் விபத்தில் ஆயிரம் பேர் உயிரிழந்தார்கள்.
அறிவு இருக்கா? ஆயிரம் பேர் செத்து இருக்கா, சிரிச்சுனா படிக்கிறேனே. ஒப்ப அந்த ரயில்ல போயிருந்தா சிரிப்பேனே. வேற ஏதாவது படி.
சரி. மலையாள படத்திற்கு தங்க தாமரை விருது.
இதுக்கு சிரிக்கணுமா? நீ தர மாட்ட, ரொம்ப கஷ்டம் நீ.
சார், அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார்.
நான் அதுக்கு சொல்ல வரல, உங்ககிட்ட நிறைய திறமை இருக்கு, ஆனா எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கு. அதை உணர்ச்சியோட வெளியே கொண்டு வந்து வச்சுக்க, ஒர்க் அவுட் ஆயிரும்.
அதுக்கு நான் என்ன பண்ணணும் சார்?
நாளைக்கு நீ பீச்சுக்கு வா, உனக்கு நான் ட்ரைனிங் கொடுக்குறேன்.
வாசு, வாசு, எனக்கு டிவில இன்டர்வியூ வந்திருக்கு.
என்ன?
செலக்ஷன் ஆபீசருக்கு போன் பண்ணி எனக்கு வேலை தர சொல்லுங்க ப்ளீஸ்.
நான் அவங்களுக்கு நேத்தே போன் பண்ணிட்டேன், அவங்க சரின்னு கூட சொல்லிட்டாங்களே.
ம், அதெல்லாம் முடியாது. இப்போ நீங்க என் கண்ணு முன்னாலேயே போன் பண்றீங்க.
யாருக்கு? அவனுக்கா?
ம்.
பண்றேன். நம்ம சுத்துற நம்பருக்கு எவன் மாட்ட போறானோ.
எவனோ பரதேசி பையன் காலையில இருந்து ராங் நம்பர் ராங் நம்பரா ஏழு எட்டு தடவை போன் பண்ணி எக்ஸசைஸ் செய்ய விட மாட்டேங்கிறான். இந்த தடவை நாக்கு புடுங்குற மாதிரி நாலு கேள்வியை கேட்டாதான் என் கோவம் அடங்கும். ஹலோ,
என்ன டிவி ஸ்டேஷனா?
யாரா அது? பொறுக்கி ராஸ்கல்.
என்னடா நீயே போன் எடுத்துட்ட? ரொம்ப நல்லதா போச்சு.
இதுல என்னடா நல்லதா போச்சு? என் வீட்டு போனை நான் எடுக்காம வேற எவன்டா எடுப்பா? அறிவு கெட்டவன செருப்பால அடிப்பேன்.
நானும் அது விஷயமா தான்டா போன் பண்றேன்.
டேய், நான் உன்னை கொன்னுடுவேன்டா.
எத்தனை மணிக்கு?
கொல்றதுக்கு என்னடா நேரம்? இப்ப இப்பவே வரேன்.
டேய், நீ சின்ன வயசுல பார்த்த மாதிரியே பேசுறப்பா நீ.
என்ன எப்படா சின்ன வயசுல பார்த்த ராஸ்கல்.
இந்தாப்பா, அதெல்லாம் இருக்கட்டும், நமக்கு வேண்டப்பட்ட பொண்ணு அனுப்பி வைக்கிறேன், பாத்துக்க.
டேய் டேய், என் கோவத்தை கலராதடா. நீ யாரோ மாமா பையன் போல இருக்கு. என் பொண்டாட்டி ஊர்ல இல்ல, வாஸ்தவம் தான். அந்த நேரத்துல ஊர் மயிரவன் நான் இல்லடா.
டேய், பிகு பண்ணாத, நீ நினைச்சா எது வேணாலும் பண்ணலாம்பா.
பண்ணலாம்டா, ஆனா நான் பண்ண மாட்டேன்.
தெரிஞ்ச பொண்ணு ஓகேன்னு சொல்லிட்டியே, ரொம்ப தேங்க்ஸ்பா.
ஐயோ, போன வச்சுட்டானே. டேய் டேய், சே சே சே, காலங்கார்த்தால ஒரு மாமா வேலை சரி உங்ககிட்ட போய் மாட்டிக்கிட்டேனே.
என் ஃப்ரெண்டு நேத்து ஒரு ட்ரிப் ஃபோன் பண்ணி இன்னைக்கு ரிமைண்ட் பண்ணுவான்னு கேக்குறான்.
வேற என்ன சொன்னாரு?
அவன் சொன்னதெல்லாம் நான் உன்கிட்ட சொல்ல முடியுமா? All the best.